Ayyanar Thunai சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? இப்ப எல்லா உண்மையுமே வீட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு இல்லையா? இதனால எல்லாருமே ரொம்பவுமே சோகமா இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம வருத்தத்துல தான் இருக்கிறாங்க. நம்ம Pandian நேரா போய் Cheran கிட்ட மன்னிப்பு கேட்கிறாப்ல. ஏன்னா Chozhan நிலாவையும் சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாரு அண்ணன் அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாப்ல இல்லையா Pandian. அதுக்காக போயிட்டு நம்ம சேரனோட கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. இத நிலாவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம Pallavan எதுவுமே பேசாம அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறாப்ல. Nila கிட்ட கூட பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் என்னடான்னா Natesan வந்து ரொம்பவுமே சோகமான ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ப வெளியில கட்டில்ல. இந்த பக்கம் Cheran ஒரு பக்கம் அழுகுறாப்புல, Chozhan ஒரு பக்கம் அழுகுறாப்புல, Pandian ஒரு பக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம நிலாவுக்கு தான் தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ரூம்ல உட்காந்துருக்கும் போது நிலாவோட அண்ணி ஃபோன் பண்ணி, நீ இன்னும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் என்ன ஜெயில்லையா இருக்கேன் எஸ்கேப் ஆகுறதுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல அந்த வீட்டுல 5 ஆம்பளைங்க கிட்ட நீ தனியா தானே இருக்க, அதனாலதான் உனக்கு பாதுகாப்பா இருக்காதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே நிலாவுக்கு கோவம் வந்துருது. நம்ம வீட்டுலதான் என்னோட உணர்வுகளுக்கு இடமே கொடுக்கல, நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்கவே இல்லை, என்னை அடைச்சி வைக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க, ஆனா இந்த வீட்டுல அப்படி இல்லை, என்னோட உணர்வுக்கு இடம் கொடுக்குறாங்க, எனக்கு என்ன வேணும்னு கேட்டு அவங்களே செய்யறாங்க. ஸோ இந்த வீட்டில் நான் ரொம்பவுமே பாதுகாப்பாக தான் இருக்கேன், முதல்ல ஃபோனை வைங்க அப்படின்னு கட் பண்ணிடுறாங்க. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.